திட்டமிட்டப்படி துணைவேந்தர்கள் மாநாடு திமுக அரசை மீண்டும் டென்ஷனாக்கும் ஆளுநர் ரவி. தமிழக ஆளுநர் ரவி தமிழக அரசுடன் தொடர்ந்து மோதல் போக்கை கடைபிடித்து வரும் நிலையில் துணைவேந்தர்களின் வருடாந்திர மாநாட்டை ஏற்பாடு செய்துள்ளார். இந்த மாநாட்டில் தேசிய கல்வி கட்டமைப்பு, பல்கலைக்கழகங்களுக்கு இடையேயான ஒத்துழைப்பு, செயற்கை நுண்ணறிவு, நிதி மேலாண்மை உள்ளிட்ட பல்வேறு தலைப்புகளில் விவாதங்கள் நடைபெறும். தமிழக ஆளுநர் ரவிக்கும் தமிழக அரசிற்கும் தொடர்ந்து மோதல் போக்கு ஏற்பட்டு வருகிறது. அந்த வகையில் தமிழக அரசினுடைய செயல்பாடுகளை விமர்சிப்பது, கல்லூரி நிகழ்வுகளில் ஆர் எஸ் எஸ் சித்தாந்தங்களை பேசுவது, சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிக்காமல் கிடப்பில் போடுவது என அடுத்தடுத்து தமிழக அரசுடன் மோதல் போக்கில் ஈடுபட்டும் வருகிறார். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து உச்சநீதிமன்றத்தில் தமிழக அரசு வழக்கு தொடர்ந்த நிலையில் ஆளுநருடைய செயல்பாடுகளுக்கு கண்டனம் தெரிவித்த நீதிமன்றம் ஆளுநர் ஒப்புதல் கொடுக்காத பத்து சட்ட மசோதாக்களுக்கு அனுமதியும் அளித்தது. இதன் காரணமாக பல்கலைக்கழகங்களுக்கு துணைவேந்தர்களை நியமிக்கும் அதிகாரம் தமிழக அரசுக்கு கிடைத்துள்ளது. மேலும் பல்கலைக்கழக வேந்தர் பொறுப்பும் ஆளுநரிடம் இருந்து முதலமைச்சருக்கு வழங்கப்பட்டதாக தகவல்கள் வெளியானது. ஆனால் இதனை மறுத்த ஆளுநர் மாளிகை வட்டாரம் பல்கலைக்கழக வேந்தர்களாக ஆளுநரே தொடர்கிறார் என தெரிவித்திருந்தது. இந்த நிலையில் துணைவேந்தர்கள் மாநாட்டை ஆளுநர் ரவி ஏற்பாடு செய்துள்ளார். இது தொடர்பாக ஆளுநர் மாளிகை வெளியிட்டுள்ள செய்தியில், தமிழ்நாட்டில் உள்ள மாநில, மத்திய மற்றும் தனியார் பல்கலைக்கழகங்கள் நிறுவனங்களுடைய துணைவேந்தர்களின் வருடாந்திர மாநாடு ஏப்ரல் இருபத்தி ஐந்து மற்றும் இருபத்தி ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தேதிகளில் ஆளுநர் மாளிகை உதகமண்டலத்தில் தொடர்ந்து நான்காவது ஆண்டாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஜெக்தீப் தன்கர் மற்றும் இந்திய குடியரசு துணைத் தலைவர் முதன்மை விருந்தினராக கலந்து கொள்ள சம்மதம் தெரிவித்து ஏப்ரல் இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று துணைவேந்தர்கள் மாநாட்டை தொடங்கி வைத்துள்ளார்கள். rn Ravi Tamil Nadu ஆளுநர் தமிழ்நாடு மாநில பல்கலைக்கழகங்களின் வேந்தர் மாநாட்டை தலைமை தாங்க உள்ளார்கள். துணைவேந்தர் மாநாட்டின் நோக்கம் என்றும் சொல்லப்படுகிறது. தேசிய கல்வி கட்டமைப்பை நடைமுறைப்படுத்துதல் மற்றும் பல்கலைக்கழகங்களுக்கு இடையேயான கல்விசார் ஒத்துழைப்பு, கற்றலின் சிறப்புகளை மேம்படுத்த செயற்கை நுண்ணறிவின் பயன்பாடு, கல்வி நிறுவனங்களில் நிதி மேலாண்மை, ஆராய்ச்சி சிறப்பம்சங்கள், திறன் மேம்பாடு, தொழில் முனைவோர் திறன் வளர்ச்சி, மாற்றுத்திறனாளிகளின் மறுவாழ்வு மற்றும் தொழில் குறித்த விரிவான விவாதங்கள் மற்றும் கலந்தாய்வு அமர்வுகள் இம்மாநாட்டில் நடத்தப்பட உள்ளன. மேலும் கல்வித்துறை, அரசு மற்றும் தொழில்துறையை சேர்ந்த சிறந்த பேச்சாளர்கள் மேற்கண்ட தலைப்புகளில் உரையாற்ற உள்ளனர். இந்திய அரசினுடைய முதன்மை அறிவியல் ஆலோசகர் பேராசிரியர் அஜய்குமார் சுட் அவர்கள் அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்தின் எல்லைகள் என்ற தலைப்பில் சிறப்புரையாற்ற உள்ளார். இம்மாநாட்டு தமிழ்நாடு மாநிலம் முழுவதும் உள்ள மாநில, மத்திய மற்றும் தனியார் பல்கலைக்கழகங்கள் நிறுவனங்களுடைய துணைவேந்தர்களை ஒன்றிணைத்து பணியாற்றுவதையும் சிறந்த நடைமுறைகளை பகிர்ந்து கொள்வதையும் உயர்கல்விக்கான புதுமையான அணுகுமுறைகளை ஆராய்வதையும் நோக்கமாக கொண்டுள்ளது என்று ஆளுநர் மாளிகை தெரிவித்துள்ளது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.
அப்படியெல்லாம் ஒரு விதி இல்லை. ஏதாவது ஒரு கட்சியோட கூட்டணி வச்சு தான் வர முடியுங்கிறத ஒரு புது விதியை நீங்க உருவாக்காதீங்க. தமிழ்நாட்டில் தனித்து போற நின்று அங்கீகாரம் பெற்ற கட்சின்னா நாங்க. எங்களுக்கு முன்னாடி ஐயா விஜயகாந்த் இருக்கார். மக்களை மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், தேர்தல் அரசியல் கட்சி அரசியல் செய்பவர்கள் தான் கட்சிகளை, கட்சியின் தலைமைகளை, கட்சி அலுவலகங்களை தேடி போவார். நாங்கள் முழுக்க முழுக்க மக்கள் அரசியல் செய்கிறோம். அதனால எங்க மக்களை தேடித்தான் போவோம், மக்களுக்காக தான் நிற்போம். பணம் இல்லை, வாக்கு கொடுத்து வாக்குக்கு காசு கொடுத்து நாங்கள் இவ்வளவு வாக்கை பெற்றதில்லை. அது எங்களுக்கு ஒரு பெரிய நம்பிக்கை தந்திருக்கு. இன்னும் ஒரு நாலஞ்சு மாசம் தானே, பொறுத்திருந்து பாருங்க என் ஆட்டம் எப்படி இருக்குன்னு. நான் திரும்ப சொல்றதுதான், சிவன் ஆட்டத்தை பார்த்திருப்பீங்க, சீமான் ஆட்டத்தை பார்ப்பீங்க இந்த தேர்தலில்.